வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கனிமொழியை கண்ணீர் சிந்த வைத்த கே என் நேரு, அப்படி இல்லையா கதற விட்ட கே என் நேரு, இதெல்லாம் விட திமுக அடுத்த தேர்தலில் ஜெயிக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது இனி ஜென்மத்துக்கும் திமுக ஜெயிக்காது போல இருக்குது. அடுத்த தேர்தலில் எதிர்கட்சியாக கூட வராது போல இருக்குது. இதையெல்லாம் பார்த்த பிறகு உடன்பிறப்புகள் கதறுவதை தவிர வேற வழியே இல்லை. எப்படியாவது இந்த முறை வெற்றி பெற்றால் கட்சியாவது காப்பாற்றலாம். ஆனா இந்த முறை தோத்துச்சுன்னா கட்சி கூட காப்பாற்ற முடியாது. ஆனா கட்சியை காப்பாற்ற முடியுமா, அடுத்த தேர்தலில் வெற்றி பெற முடியுமா அப்படின்லாம் யோசிக்கின்ற பொழுது அடுத்தடுத்த வீடியோக்கள் இணையதளத்தில் வைரலாகுது. அவையெல்லாம் பார்த்த பிறகு திமுக உடன்பிறப்புகள் கண்ணீர் சிந்தாம இருக்க முடியாது. அதுலேயும் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பேரு தான் துணை பொதுச் செயலாளர். ஆனா ஒட்டுமொத்த கட்சியும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கனிமொழியுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது. ஆனா அப்பேற்பட்டவர்கள் தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்காக திருச்சிக்கு வராங்க. அப்படி திருச்சிக்கு வருகின்ற தருணத்துல வருகின்ற பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அணி அணியாக வந்து வரிசையாக அமர்ந்து திருச்சியில என்ன பிரச்சனை இருக்குது, திமுக ஆட்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு மக்கள் குவிந்து கோரிக்கை வைப்பாங்க அப்படின்னு நினைச்ச கனிமொழிக்கு பெருத்த ஏமாற்றம் தான். ஏன்னா கே நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கின்றார். மிகப்பெரிய அரங்கத்தை எடுத்திருக்கின்றார். ஐநூறு சேரை போட்டிருக்கின்றார். இருபது மாவட்டத்தில் இருந்து மக்கள் வந்து கோரிக்கையை தெரிவிக்க போறாங்கன்னா எவ்வளவு கூட்டம் வரும், எவ்வளவு அலை மோதும். அதுலயும் ஆளுங்கட்சியா இருக்கிறது. சகல சம்பத்துகளும் இந்த தேர்தல் அறிக்கை கூட்டத்துக்கு போனா கவனிப்பாங்க. அதனால ஏகப்பட்ட பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு பேர் அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அந்த காட்சிகளை நீங்களும் பாருங்களேன். சரி, ஒரு ஐநூறு சேர் இருக்குது. ஆனா உக்காந்து இருக்கிறவங்க இருபத்தஞ்சு பேர் கூட இருக்க மாட்டாங்க. அதையும் தாண்டி அங்க வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் வந்திருக்கின்ற பொதுமக்களை விட அதிகமா இருக்கிறாங்க. இத்தனை கேமராக்களும் இந்த காலி சேரை கவர் பண்ணாலும் தினமலர் போன்ற ஒரு சில செய்தி நிறுவனங்கள் மட்டும்தான் தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்காக திருச்சி வந்த கனிமொழிக்கு காலி சேர்கள் தான் கண்ணுல பட்டது. மகளிர் அணி மாநாட்டை ஜோரா நடத்தின அந்த மகளிர் அணி மாநாடு கூட பிசு பிசுத்து போச்சு. உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி ஒரு வீடியோ இதுல இணைக்க போறேன். நீங்க பாத்தீங்கன்னு வச்சீங்களேன், அடா இவ்வளோ பெரிய டுபாகுரு கட்சியா இது திமுக அப்படின்னு எண்ணுவீங்க. அதனால மகளிர் மாநாட்டில் நடந்த உள்ளடி வேலையை தனி வீடியோவை பின்னாடி பார்க்கலாம்.
தேர்தல் அறிக்கைக்காக நம்ம கனிமொழி அவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்க பேசும்போது ஒரு ஐம்பது பேர் கூட கிடையாது. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி எதிரே உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா பேசி உங்க கோரிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவங்களும் எழுந்து பேசலாமா பேசக்கூடாதா என்று தயங்கி கொண்டிருந்தார்கள். உடனடியாக நம்முடைய கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுந்தாரு. கூட்டம் இல்லை, காலி சேர்கள் தான் இருக்கிறது. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு இந்த அரங்கத்துல காலி சேர்களை பார்த்தா கண்ணீர் வராதா? இந்த தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டி இருக்கின்ற கே என் நேரு அவர்கள் கட்சி பணத்துல எவ்வளவு கணக்கு எழுதுவார்னு தெரியாது. ஆனா வந்திருப்பதோ ஒரு இருபத்தஞ்சு பேர் தான். ஆனா இருந்தாலும் கே என் நேரு போன்ற பவர்ஃபுல் மினிஸ்டரே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்தல் அறிக்கை கூட்டத்துக்கு ஆளை கூட்டுன்னு வராம அம்போடு விட்டுருக்காருன்னா அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு போனா எப்படி இருக்கும்? அதாவது நேரு பொதுக்கூட்டம் போட சொன்னா மாநாடே போடுவாரு அப்படின்னு பேசிக்கிற இடம். அது மட்டும் இல்ல, திருச்சி என்பது கே நேரு அவருடைய கோட்டை. அந்த கோட்டையை போய் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா ஓட்டையா இருக்குது. கனிமொழி கதறுவதை தவிர வேற வழியே இல்லை. கே நேரு கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்க என்ன கூட்டம் வரல அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கே நேரு மேடையில சொல்றாரு, இங்க தமிழக மக்களுக்கு திமுக அரசாங்கத்திடத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த அஞ்சு ஆண்டுல நிறைவான ஆட்சியை நாம செய்திருக்கின்றோம். மக்களுடைய அடிப்படைகளா பூர்த்தி செய்து விட்டோம். அதனாலதான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன தேவை இருக்குது அப்படின்றத சொல்ல வரல அப்படின்னு ஒரு காமெடி பண்ணாரு. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுந்தாங்க. இனி வருகின்ற தேர்தலில் என்ன பண்ண போறோம், உங்களுக்கு என்ன தேவை இருக்கு சொல்லுங்கன்னாங்க. அங்க ஆள் இருந்தா தானே காலி சேரா பேசும். இந்த காலி சேர்களா வந்து ஓட்டு போடும். இந்த சேர்கள் ஓட்டு போறதா இருந்தா திமுக வெற்றி பெறலாம். ஆனா அந்த காலி சேர்கள் தான் ஓட்டு போடாது. அதனால இனி ஜென்மத்துக்கு திமுக வெற்றி பெறாது போல் இருக்குது. அதாவது திமுக காசு கொடுக்க ரெடியா இருக்குது, வாங்கறதுக்கு ஆள் இல்லையே. அதனால காசு கொடுத்து கூட ஓட்டை வாங்க முடியாது போல இருக்குது. நேருடைய கோட்டையில இப்படின்னா மற்ற அமைச்சர்கள் எப்படி அப்படின்னு தான் நம்முடைய எண்ணமா இருக்கிறது. இப்படி காலி சேர்களுக்கு மத்தியில உட்காந்தீங்கன்னு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கின்ற தருணத்துல திடீர்னு கே நேரு எழுந்து ஒரு குண்டை போட்டாரு பாருங்களேன். அதை நீங்க பார்த்தா தான் புரியும். அதை பற்றி பிறகு நான் உங்களுக்கு விரிவா பேசுறேன்.
அன்பு சகோதரர் எல்லாருக்கும் எல்லாம் செய்வான், ஆனால் திருச்சி தான் வந்துட்டு போவான், ஒன்றும் செய்ய மாட்டான் திருச்சிக்கு. இருந்தாலும் வந்து வாப்பா ஒரு நாற்காலி வந்து அந்த உட்காந்து கையிலாம் நாங்கள் போட்ட ஒரு பாடு நீ வந்து வந்துட்ட.
கே நேரு அவர்கள் வந்து டிஆர்பி ராஜா மீது என்ன கோபம்னு தெரியல.
டிஆர்பி ராஜா திருச்சிக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா திருச்சிக்கே ஒண்ணும் பண்ணலன்னா தமிழ்நாடு முழுவதும் தொழில்துறை அமைச்சராக இருந்து இவர் என்ன பண்ணிருக்க போறாரு? இந்த கேள்வி இயல்பாகவே எழுமா இல்லையா? அப்போ ஒரு அமைச்சரே வந்து இன்னொரு அமைச்சரை பார்த்து என்னுடைய மாவட்டத்துக்கு நீ என்ன பண்ண சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாருன்னு வச்சுங்களேன். அதுலயும் கே நேரு போன்ற பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய மினிஸ்டருடைய மாவட்டத்திலேயே நம்ம டிஆர்பி ராஜாவால ஒன்றும் செய்ய முடியலன்னா வாய் திறந்து பேசாத பல அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க மாவட்டங்கள்லாம் திமுக காரங்க என்ன பண்ணிருக்க போறாங்க? தொழில்துறை சார்பாக திருச்சி மாவட்டத்துல ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு போட்டு உடைக்கிறாரு கே என் நேரு. உடனடியாக டிஆர்பி ராஜா சொல்றாரு, டைட்டில் பார்க்லாம் கொண்டு வந்திருக்கணும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம கே என் நேரு சொல்றாரு, நீ அமைச்சரா வர்றதுக்கு முன்பாகவே வந்து டைட்டில் பார்க்லாம் கொண்டு வந்துட்டோம், நீ ஒன்னும் அமைச்சராகி கிழிக்கல அப்படின்னு மேடையிலே சொல்றாரு. உள்கட்சி பூசலை பத்தி சொல்றதா இல்ல இவன் அமைச்சரா போட்டதுல இருந்து திருச்சியை கண்டுக்கவே இல்ல, இப்படிலாம் இருந்தா எவன்டா ஓட்டு போடுவான்? திருச்சிக்கு டிஆர்பி ராஜா வருகின்றார், கே நேரு வருகின்றார், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வருகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இருபது அமைச்சர்கள் வராங்க அப்படின்னு சொன்னா கூட ஒருத்தன் கூட வராதுக்கு காரணம் ஆட்சியில் இருந்து திருச்சியில ஒண்ணுமே பண்ணல. ஒவ்வொரு அமைச்சரும் எதுக்கு வராங்க? இப்ப மட்டும் யாரை ஏமாத்த வராங்க? அமைச்சர்கள் ஒன்று திரண்டு விட்டால் நாங்க ஒட்டுமொத்த பேரும் வந்து தேர்தல் அறிக்கை ரெடி பண்றாங்க அப்படின்றதுக்காக எங்க கோரிக்கையை சொல்லுவோமா அப்படின்னு வந்து மக்கள் நினைக்கிறாங்க போல இருக்குது. யோ, தேர்தல் அறிக்கை வந்து இந்த இடத்துல ரெடி பண்ண போறாங்க, மக்களுடைய கோரிக்கையை கேட்க போறாங்க அப்படின்னு வந்து விளம்பரம் பண்ணியிருந்தா தானே அந்த ஹாலுக்கு மக்கள் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நம்முடைய திருச்சி முழுவதும் இல்ல இருபது மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்ள போறாங்க இந்த தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுகின்ற கூட்டத்துல. அதனால இருபது மாவட்டத்திலும் விளம்பரங்கள், போஸ்டர்கள், அப்புறம் ஆட்டோவில் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணாங்க. கனிமொழி அவர்கள் வருகின்றார்கள், டிஆர்பி ராஜா வருகின்றார், கே என் நேரு வருகின்றார், எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வருகின்றார், அப்புறம் நம்முடைய சிவசங்கர் அமைச்சர் வருகின்றார் சொல்லிட்டு இருபது அமைச்சர்கள் வருகின்றார்கள். திருச்சி குலுங்க போகுதுன்னு விளம்பரம் பண்ணாங்க. விளம்பரம் பண்ணி கூட யாரும் எட்டி பார்க்கல. ஏன்னா டிஆர்பி ராஜா மீது நம்ம கே என் நேரு அவர்களே குற்றச்சாட்டு வைக்கிறார், திருச்சிக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்படிதான் இருக்குது இந்த ஆட்சி. சொந்த கட்சிக்காரங்க ஒன்னா இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு மத்தியிலே வந்து ஒண்ணுமே செய்யலையாப்பா என்னுடைய தொகுதிக்கு அப்படின்னு சொல்லுகின்ற நிலைதான் இருக்குது. அப்புறம் இந்த ஆட்சி மீண்டும் வருமா என்ன? அது மட்டும் இல்ல, மகளிர் மாநாட்டை கே நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நடத்தினாருன்னு சொன்னோம்ல. இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ என்னன்னு கேக்குறீங்களா? மகளிர் மாநாட்டுக்கு யூனிஃபார்ம் கொடுத்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
தமிழ்நாட்டிலிருந்து தான் பெண்கள் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனா இவங்க தமிழ் பெண்களா என்று கேட்டீங்கன்னா இவங்க தமிழ் பெண்கள் கிடையாது. பின்ன யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இவங்க அத்தனையும் வேற்று மாநிலத்தவர், இங்க வேலைக்காக வந்திருக்காங்கல்ல, அவங்கள எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளம், வேலைக்கு போனா எவ்வளவு கிடைக்குமோ அதை விட நூறு ரூபாய் அதிகம், சாப்பாடு, யூனிஃபார்மு, பஸ்ஸில் ஏற வேண்டியது, இறங்க வேண்டியது, உட்கார வேண்டியது, அப்படியே பஸ்ஸில் மீண்டும் ஏற வேண்டியது, எங்கெங்க யார் யார் ஏறினீங்களோ அங்கே எத்தாந்து விட்டுருவோம், என்ன சொல்ற அப்படின்னு வெளிமாநில பெண்கள் தமிழகத்துல வந்து வேலை செய்யறவங்களை யூனிஃபார்ம் போட்டு மொத்தமா கொண்டு வந்து உட்கார வச்சு பெரிய கூட்டம்பா அப்படின்னு நம்ம கே என் நேரு அவர்கள் காட்டியிருக்கின்றார். இதுல பெண்கள் யார் வந்தா என்னப்பா, ஓட்டு போட்டா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமா ஆமா, இந்த வடநாட்டு பெண்களுக்கு எல்லாம் என்ன ஓட்டா இருக்குது? எங்க ஓட்டு இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களுக்கு ஓட்டே இல்லை. அப்படியே ஓட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கூட எஸ்ஐஆர் திருத்தம் வந்தது இல்ல, அந்த திருத்தத்துல இந்திக்காரன் எவனுக்கும் ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு களத்துல நின்று எதிர்ப்பு தெரிவித்ததே திமுக தான். அதனால பெண்களை யூனிஃபார்ம் போட்டு மாநாட்டுக்கு கூட்டின்னு வந்து காட்டலாம். ஆனா அந்த மாநாட்டுல பெண்கள் குவிந்து என்ன பிரயோஜனம்? ஓட்டு போட போறாங்களா? கிடையவே கிடையாது. என்ன ஒண்ணு, கனிமொழி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கே என் நேரு மாதிரி பெண்கள் மாநாடு என்று சொன்னால் அலைமோதும் பெண்கள் கூட்டத்தை கூட்டின்னு வந்து காட்டியிருக்காருப்பா. சோ பெண்களே இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தினரும் திமுக தான் ஓட்டு போட போறாங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் எடுக்கின்ற முடிவு தான் அந்த குடும்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில ஃபைனல் ஆகும். அதனால பெண்கள் கண்டிப்பாக இவ்வளவு பேர் வந்திருக்கின்றார்கள் என்றால் ஒரு குடும்பத்துக்கு மூணு ஓட்டு இல்லை ரெண்டு ஓட்டுனா கூட நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் நினைச்சிருப்பாரு. ஆனா வந்திருப்பது அத்தனையும் வடநாட்டு பெண்கள். அதுலயும் இந்த தமிழகத்துல பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? தமிழ் பெண்களே வந்தாலும் கூட ஓட்டு போறதுக்கு கழிவறையில பெண் காவலருக்கு நடந்த கொடூரங்கள். அதோட கனிமொழி அவர்களும் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் கூட்டம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது பெண் காவலருக்கு நேர்ந்த கொடூரம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்புணர்வு மாணவிக்கே நடந்தது, திமுக காரனே அரங்கேற்றினான். கோவையில கூட்டு பாலியல் பலாத்காரம். அது மட்டும் இல்லாம பெண்களை பார்த்தா எஸ்சியாமான்னு கேட்கறது, ஓசியம்மா பஸ் போறேன்னு கேட்கறது, ஏமா அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க எந்த சிம் கார்டு வேண்டுமானாலும் வாங்கி போட்டுக்கிட்டு யார்கிட்ட வேண்டுமானாலும் ஜாலியா பேசுங்க அப்படின்னு ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு அசிங்கப்படுத்தினது. என்ன கூட்டத்துக்கு எல்லாம் பல பலன்னு வந்திருக்கீங்க, நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயா மேக்கப் போட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு துரைமுருகனுடைய மகன் பேசினது. இப்படி பணம் கொடுத்தாலும் சரி, பஸ்ஸை ஓசில விட்டாலும் சரி, பொது வழியை நிக்க வச்சு அவமானப்படுத்துறாங்க.
பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமா போற்றக்கூடிய இந்த மாநிலத்துல இப்படி இலவசத்துக்காக கையேந்த வைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிட்டு அந்த இலவசத்தையும் கொடுத்துட்டு கடைசியில அசிங்கப்படுத்துகின்ற திமுக மாடலை, இந்த திராவிட மாடலை நம்பி எந்த பெண்கள் ஓட்டு போடுவாங்க? அதனால என்னதான் தலைகீழ நின்னாலும் சரி திமுகவுக்கு கூட்டமும் வராது. காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டின்னு வந்தாலும் சரி, அது வீட்டுக்கு போனதும் இந்த ஆட்சியில நம்மளால நிம்மதியா தூங்க முடியுதா? செயின் அறுத்து போடுறான், கொலை பண்ணி போடுறான், கஞ்சா போதை நம்ம பிள்ளையிலிருந்து நம்முடைய வம்சம் வரைக்கும் போதைப் பொருளால் அழியுது. இந்த ஆட்சி எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் வேணான்னு ஒதுங்கி நிற்கின்ற நிலைதான் இருக்க போது. ஏற்கனவே அதனுடைய ரிசல்ட் தான் வந்து தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்கு ஆலோசனை கூட்டம் போட்டா அங்க யாருமே வராம காற்றாடிச்சு. நம்ம கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் விட்டுட்டு தேர்தல் அறிக்கை ரெடி பண்ண வந்தவங்களுக்கு காத்திருந்த கண்ணீர் சிந்துகின்ற காட்சியை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? அவங்க கே என் நேரு கிட்ட கதற, கே என் நேரு விளக்கம் அளிக்க, அடுத்த ஆலோசனை கூட்டத்துல பாக்குறீங்களா எப்படி ஆளை கொண்டு வந்து குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு போயிருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்துல திமுகவுடைய செல்வாக்கு காலி என்பது மட்டும் இந்த காலி சேரால நமக்கு நல்லா உறுதியாகிறது. சரி நண்பர்களே, திமுகவினுடைய அடுத்த வெற்றி எப்படி இருக்க போது? பிரம்மாண்டமாகவா இல்லை எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழுக்குமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.